அந்த அமலை செய்தால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு பரிபூரணமாக கொடுத்து விடுகிறான் அது எந்த அமலாக இருந்தாலும் சரி நாம் நாம் இரவு எழுந்து தொழுக நினைக்கிறோம் ஆனால் நம்மால் தொழ முடியாமல் போனால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை அல்லாஹ் நமக்கு பரிபூரணமாக கொடுத்து விடுகின்றான் இது நாம் அமல் செய்ய நினைத்ததற்கான கூலி அந்த அமலை நாம் செய்துவிட்டால் அதற்கான கூலியை அல்லாஹ் இரண்டு மடங்காக நான்கு மடங்காக எட்டு மடங்காக இல்லை பத்து மடங்காக அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுக்கின்றான் இது மட்டுமல்ல அவருடைய தூய்மையான எண்ணத்தை பொறுத்து இலா சப் ஐ மியா தி மடங்கு வரைக்கும் அல்லாஹ் அந்த நன்மை அவருக்கு அதிகப்படுத்தி கொடுக்கின்றான் என்று அல்லாஹை கூறுகின்றான் இது ஒரு அமல் செய்ததற்கான கூலி அல்லாஹ் வாசே அவன் அலீம் அல்லாஹ் மிகவும் விசாலம் ஆனால் ஒருவர் ஒரு பாவத்தை செய்ய வேண்டும் என நினைத்து فَلَمْ يَعْمَلْهَا அதை அவர் செய்யாமல் விட்டுவிட்டால் كَتَبَ اللَّهُ لَهُ عِنْدَهُ حَسَنَةً كَامِلَ அந்த பாவத்தை விட்டதற்கான கூலியை அல்லாஹ் முழுமையாக அவருக்கு கொடுக்கின்றான் ஆனால் அவர் அந்த பாவத்தை செய்து விட்டால் كَتَبَ اللَّهُ لَهُ سَيِّئَةً وَاحِدَ நன்மையை போன்று பன்மடங்கு இல்லாமல் ஒரே ஒரு பாவத்தை மட்டும்தான் அல்லாஹ் எழுதுகின்றான் அல்லாஹ் அடியார்களின் மீது எவ்வளவு இறக்கமுடையவனாக இருக்கின்றான் அல்லாஹ் நம்மை அதிகமாக நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் பாவத்தை விட்டும் பாதுகாத்தவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக ஆமீன் அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கம்